பணத்தை சேமிச்சா மட்டும் பத்தாது, பணத்தை உங்களுக்காக வேலை செய்யவும் வைக்கணும். ஸோ பணத்தை எப்படி உங்களுக்காக வேலை செய்ய வைக்கிறது, அதை நம்ம ஏன் செய்யணும், இது போல செஞ்சுட்டீங்க, அதிக பணம் உங்ககிட்ட இருக்கு, அப்போ உங்க லைஃப் எப்படியெல்லாம் மாறும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போற 8 வழிகளை ஃபாலோ பண்ணி பாருங்க, உங்க லைஃப்லயே பெரிய சேஞ்சஸ் நடக்கும். First one, compounding effect. Compounding பற்றி ஸ்கூல் மேக்ஸ் சப்ஜெக்டில் ஒரு ஃபார்முலாவாக படிச்சிருப்போம். அதை படிக்க நம்ம பட்ட கஷ்டம் இருக்கே. ஆனால் இந்த காம்பவுண்ட் எஃபெக்ட் ஃபார்முலா உங்கள் பணத்தை பல மடங்கு அதிகப்படுத்தும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. மணி சேவ் பண்ணுறீங்களான்னு கேட்டால் வீட்டில் உண்டியலில் காசு சேர்த்து வச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இந்த மாதிரி உண்டியலில் போடுற காசு குட்டி போடாது. சப்போஸ் பேங்க்ல சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல காசு இருந்தால் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் மினிமம் ரிட்டர்ன் கிடைக்கும். இதுதான் காம்பவுண்டிங். சிம்பிளாக காம்பவுண்டிங்னா என்னன்னு சொல்கிறேன் கேளுங்க. ஆசையாக மாம்பழம் ஒன்று வாங்கி சாப்பிட்றீங்க, அப்புறம் அந்த மாங்கொட்டையை உங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற தோட்டத்தில் புதைச்சி வைக்கிறீங்க. அடுத்த 5 வருஷத்தில் உங்கள் வீட்டு பின்னாடி வச்ச மாங்கொட்டையிலேருந்து மாமரம் வந்து நிறைய பழங்களை தரும். அதில் சில பழக்கொட்டைகளை மறுபடியும் விதைச்சுக்கிட்டே போறீங்க. இதே மாதிரி பண்ணும்போது அதுக்கு அடுத்த 15 to 20 வருஷத்துல பல ஆயிரம் மாங்காக்கள் கிடைக்கும். இது எல்லாமே ஸ்டார்ட் ஆனது ஒரே ஒரு மாங்கொட்டையிலிருந்து தான். இதுதான் காம்பவுண்டிங்கோட பவர். காம்பவுண்டிங்கோட தாரக மந்திரமே டைம் தான். அதனால தான் சேவிங்ஸ்ல ஸ்டார்ட் ஏர்லி அப்படின்னு எப்பவுமே சொல்லுவாங்க. சீக்கிரம் சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப வருஷத்துக்கு அதை கண்டினியூ பண்ணும்போது காம்பவுண்டிங்கோட மேஜிக்கை நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். ரெண்டாவது, காம்பவுண்டிங்கோட வெஹிக்கல். காம்பவுண்டிங் எஃபெக்ட்டுக்கு ஒரு வெஹிக்கலை சூஸ் பண்ணணும். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி காசு சும்மா உண்டியல்லையும் பேங்க் ஆர் போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட்லையும் வைக்காம நல்ல ரிட்டர்ன் தர இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம்ஸில் போடுங்க. நம்ம சேனல் ஆல்ரெடி இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம்ஸ் பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கோம், வேணும்னா கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன் நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம்ஸில் போடணும் அப்படின்னா, நார்மல் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் 3 to 6% தான் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். இதுவே real estate, gold, bonds, stock market and mutual fund இந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம்ஸில் நீங்கள் போடும்போது 12 to 15% வரைக்கும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்க சான்ஸ் இருக்குது. ஸ்டாக் மார்க்கெட் பார்த்து பயப்படாமல் நல்லா அனலைஸ் பண்ணி நல்ல கம்பெனியாக சூஸ் பண்ணி நல்ல ஈக்விட்டி ஷேர்ஸில் உங்களோட பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுங்க. மூணாவது கோல்டு, தங்கம். கோல்டில் இன்வெஸ்ட் பண்ண சொல்லிட்டீங்களே அப்படின்னுட்டு செயின் தோடுன்னு நகையாக வாங்க ஸ்டார்ட் பண்ணாதீங்க. செய்கூலி சேதாரம் அப்படின்னு காசு வேஸ்ட் தான் ஆகும். அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் தங்கம் தான் மிடில் கிளாஸோட ஒரே சொத்து, இன்வெஸ்ட்மெண்ட்டும். கடந்த 3 வருஷத்துக்கு முன்னாடி 1 கிராம் தங்கத்தோட விலை வெறும் 4500 தான். ஆனால் இப்போ 8900 ரூபாயில வந்து நிற்கிது. நினைச்சு பாருங்க, இது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் தானே. ஆனால் நகையாக வாங்காம கோல்டு காயின்ஸ் ஆர் பாண்ட்ஸாக வாங்கணும். சேவிங்ஸில் டைவர்சிஃபிகேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ கொஞ்சம் பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம்லையும் கொஞ்சம் பணத்தை தங்கத்தையும் வாங்கிக்கோங்க. நகையாக வாங்காம காயின்ஸ், பார்ஸ் ஆர் பாண்ட்ஸாக வாங்கி வைங்க. நாலாவது, ஹை எக்ஸ்பென்சஸ் ஹை ஸ்ட்ரெஸ். நீங்கள் வீட்டுக்கு உங்களுக்குன்னு வாங்குற பொருட்கள் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக வாங்காதீங்க. எக்ஸ்பென்சிவாக இருந்தால் தான் குவாலிட்டியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறதே ராங் பாயிண்ட் ஆஃப் வியூ. நாம் வாங்குற பொருள் குவாலிட்டியாக இருக்கா, நம்ம தேவையை பூர்த்தி பண்ணுதா அப்படின்னு மட்டும்தான் பார்க்கணுமே தவிர காஸ்ட்லியாக இருக்கா, பிராண்டடாக இருக்கா, அடுத்தவங்க பார்த்து வாயை பொளக்கிற அளவுக்கு எக்ஸ்பென்சிவாக இருக்கா அப்படின்னுலாம் பார்க்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் வாங்குற காஸ்ட்லி டிவி, ஃப்ரிட்ஜு எந்த பொருள்னாலும் அதை திருப்பி ரீசேல் பண்ணும்போது பாதி விலைக்கு கூட போகாது. இதெல்லாம் வெறும் லயபிலிட்டிஸ் தான். காஸ்ட்லியான மொபைலை வாங்கி வாங்கின 6 மாசத்துல தெரியாமல் கீழே விழுந்து உடச்சிட்டா ஐயோ எவ்வளோ காஸ்ட்லியான ஃபோனு அப்படின்னு மனசு பதறும். எவ்வளோ காசு வேஸ்ட்டாக போச்சே அப்படின்னு ஸ்ட்ரெஸ் ஆவீங்க. காஸ்ட்லியான ஐட்டம்ஸை இஎம்ஐயில் வாங்கி போட்டிங்கன்னா 2 மாதம் இஎம்ஐ கட்டினதுக்கப்புறம் ஒர்க் செய்கிற இடத்துல பிரச்சனை வந்தாலோ அவர் வேலையை விடலான்னு நீங்கள் நினச்சாலும் கூட முடியாது. ஏன்னா இஎம்ஐ கட்டணும், இது பெரிய ஸ்ட்ரெஸ். ஸோ தேவையான அத்தியாவசியமான குறைவான விலையிலேயே குவாலிட்டியான பொருளாக பார்த்து ஒவ்வொன்றா காசை சேர்த்து வச்சு வாங்குங்க. ஃபிஃப்த் ஒன், செலவுகளை கட்டுப்படுத்துறது. இது மூலமாக எப்படி பணக்காரராக முடியும்? பணக்காரராகிறதே நான் சந்தோஷமாக செலவு பண்ணுறதுக்கு தானே அப்படின்னு நீங்கள் நினச்சா அதுதான் இல்லை. நீங்கள் எவ்வளவு சம்பாதிச்சாலும் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணலைன்னா பணக்காரர் ஆகவே முடியாது. நீட் அண்ட் வாண்ட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அத்தியாவசியம் இல்லாத பொருட்களை வாங்க பண்ணுற செலவுகளை குறைச்சி உங்களோட அடிப்படை தேவைகளை பூர்த்தி செஞ்சு பழகுங்க. பட்ஜெட் போட்டு செலவு பண்ண கற்றுக்கோங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் நீங்கள் பணக்காரர் ஆகணும் அப்படின்னா. ஆறாவது, கடன்களை நீக்குதல். குறிப்பாக சொல்லணும்னா அதிக வட்டி இருக்கிற கிரெடிட் கார்டு கடன்கள் அண்ட் பர்சனல் லோன்ஸ் இதையெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் ஃபாஸ்ட்டாக அடைக்க ட்ரை பண்ணுங்க. கடனுங்கிறது ஒருத்தரை வாழவும் வைக்கும், சாகவும் வைக்கும். கடன் உங்கள் சேலரியில் ஒரு பெரிய பாட்டை எடுத்துக்கிட்டு உங்களை சேமிக்கவும் விடாது, இன்வெஸ்ட் பண்ணவும் விடாது. கடனெல்லாம் எனக்கு இல்லை, வீட்டுக்கு தேவையான பொருட்களை கூட ஜீரோ இன்ட்ரெஸ்ட் இஎம்ஐல தான் நான் வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி இஎம்ஐல பொருளாக வாங்கி குவிக்கிறதும் ஒரு வகை கடன் தான். பொருள் வாங்கணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக காசை சேர்த்து வச்சு ஒவ்வொன்றா வாங்குங்க. பொருளோட வேல்யூவும் தெரியும், காசோட அருமையும் புரியும். கடன் நிறைய இருந்தாலும் சரி, கம்மியாக இருந்தாலும் சரி, அதை எப்படி அடைக்கணும்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருந்தீங்கன்னா ஐ கார்டில் லிங்க் கொடுக்குறேன், அதை பார்த்து சீக்கிரமாக உங்கள் கடனை அடைச்சிருங்க. 7, நிதி இலக்குகளை நிர்ணயித்தல். உங்கள் லைஃப்பை சந்தோஷமாக வாழ எவ்வளோ பணம் வேணும் அப்படின்னு உங்கள் கேட்டால் என்ன சொல்லுவீங்க? சில பேர் நிறைய பணம் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பொத்தாம் பொதுவாக சொல்லாமல் உங்களோட ரிட்டையர்மெண்ட் காலத்துக்காக 1 கோடி வேணும், 2 கோடி வேணும்னு எவ்வளோ தேவைப்படும்னு கால்குலேட் பண்ணி ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இலக்கு இல்லாமல் ஓடுனா எதுக்கு ஓடுறோம்னு கூட தெரியாது, ஜெயிக்கவும் முடியாது. அதுக்குன்னு முடியாத அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணாமல் உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தை அடிப்படையாக வச்சு அதில் எவ்வளோ சேவ் பண்ண முடியுமோ, உங்களோட வாழ்க்கைக்கு எவ்வளோ தேவையோ அதை கால்குலேட் பண்ணுங்க. அந்த அமௌண்ட்டை உங்களோட நிதி இலக்கா ஃபிக்ஸ் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, வருமானத்தை அதிகரிக்கிற வழிகளையும் உருவாக்க ட்ரை பண்ணுங்க. 8th one, emergency fund. எதிர்பாராத சூழ்நிலைகள், அதாவது திடீர்னு வேலை போயிடுது, ஆர் யாருக்காவது மெடிக்கல் எமர்ஜென்சி செலவு, இது மாதிரி ஏற்படும் போது உங்களுக்கு ஹெல்ப் பண்ண குறைஞ்சது 3 to 6 மாத கால அத்தியாவசிய செலவுகளுக்கான அவசர நிதியவாவது உருவாக்கி வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது உங்கள் சேமிப்பை பாதுகாக்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் கடனில் விழாமையும் உங்களை பார்த்துக்கும். ஃபைனலி, தொடர்ந்து கற்றுக்கிட்டே இருங்க. பணத்தை பற்றியும் முதலீடுகள் பற்றியும் தொடர்ந்து கற்றுக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் உங்களால் கண்டிப்பாக பணக்காரராக முடியும். செலவுகளை கண்ட்ரோல் பண்ணுங்கள், இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுங்கள், எக்ஸ்பென்சிவான பொருளை வாங்காதீங்க, எமர்ஜென்சி ஃபண்டை சேர்த்து வைங்க, காம்பவுண்டிங் எஃபெக்டை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் இருந்தாவே, இதை ஃபாலோ பண்ணிங்கனாவே கண்டிப்பாக நீங்களும் ஒரு நாள் பணக்காரராயிருவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சீக்கிரம் பணக்காரர் ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு உங்கள் ஃப்ரெண்டுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.